வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 1/6/2025 விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை, குளிகை 3 மணி முதல் 4:30 வரை, யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 5:52, கரணம் 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று அதிகாலை 1:02 வரை பஞ்சமி, பின்பு ஷஷ்டி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:05 வரை பூசம், பின்பு ஆயில்யம். யோகம் இன்று அதிகாலை 2:05 வரை சித்த யோகம், பின்பு அதிகாலை 5:51 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 2:05 வரை மூலம், பின்பு பூராடம். மேஷராசி நேயர்களை, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். சொந்த பந்தங்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் ஆதரவுகள் கூடும். வீடுகட்டும் எண்ணம் மேலோங்கும். உத்தியோகத்தில் யோசித்து செயல்படவும். நிதானமாக செயல்படுவதால் மேன்மைகள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி தடைகள் விலகும். பரணி ஆதரவுகள் கூடும். கிருத்திகை ஒத்துழைப்பான நாள். ரிஷபராசி நேயர்களே, குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். திடீர் அலைச்சல்கள் கூடும். மாற்றங்கள் உருவாகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். வணிகம் தொடர்பான விஷயங்களில் லாபங்கள் கிடைக்கும். வெற்றிகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை நெருக்கம் உண்டாகும். ரோகிணி பொருள் வரவுகள் கூடும். மிருகசிரீஷம் யோசித்து செயல்படவும். மிதுன ராசி நேயர்களே, மனதிற்கு பிடித்தவர்களின் மூலம் ஆதரவான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். ஆர்வமான நிலை உருவாகும். மேன்மைகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் ஆதரவுகள் கூடும். திருவாதிரை சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். புனர்பூசம் வளமான நாள். கடகராசி நேயர்களே, சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். மனதில் மாற்றங்கள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் கடமைகள் அதிகமாகும். உடன் பிறந்தவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. அலைச்சல்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் சிந்தனைகள் கூடும். பூசம் மாற்றங்கள் உருவாகும். ஆயில்யம் பேச்சுக்களை குறைக்கவும். சிம்மராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகமாகும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. ஆடம்பர செலவுகளினால் சேமிப்புகள் குறையும். சந்தோஷங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகம் அலைச்சல்கள் கூடும். பூரம் நெருக்கம் உண்டாகும். உத்திரம் சேமிப்புகள் குறையும். கன்னிராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். தன்னம்பிக்கை அதிகமாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். உத்தியோகத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். அலைச்சல்கள் அதிகமாகும். எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சாதகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். மேன்மைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். உத்திரம் கவலைகள் தீரும். ஹஸ்தம் அலைச்சல்கள் கூடும். சித்திரை சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். துலாம் ராசி நேயர்களே, மேலதிகாரிகளின் நட்புகள் கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். பொருளாதாரத்தில் நெருக்கடியான நிலை உண்டாகும். வீட்டில் அமைதியுடன் செயல்படுவது நல்லது. ஒத்துழைப்புகள் அதிகமாகும். சிந்தனைகள் கூடும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை நட்புகள் கிடைக்கும். சுவாதி வளமான நாள். விசாகம் குழப்பங்கள் தீரும். விருச்சிகராசி நேயர்களே, உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளவும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. அலைச்சல்கள் அதிகமாகும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். அனுபவங்கள் அதிகமாகும். வளமான நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் கடமைகள் கூடும். அனுஷம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கேட்டை வளமான நாள். தனுசு ராசி நேயர்களே, எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வேலையில் நன்மைகள் அதிகமாகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மூலம் பிரச்சனைகள் தீரும். பூராடம் வளமான நாள். உத்திராடம் நிதானம் தேவை. மகர ராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்ராடம் செலவுகள் கூடும். திருவோணம் கடமைகள் அதிகமாகும். அவிட்டம் தேகநலன் சீராகும். கும்பராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். சொந்த பந்தங்களிடம் கௌரவங்கள் மேலோங்கும். பணியில் ஆதாயங்கள் கூடும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அவிட்டம் நிம்மதியான நாள். சதயம் உதவிகள் கிடைக்கும். பூரட்டாதி பொருள் வரவுகள் மேலோங்கும்.
மீனராசி நேயர்களே, உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடம் மாற்றம் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் அதிகமாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அனுபவங்கள் அதிகமாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். பூரட்டாதி மாற்றங்கள் கிடைக்கும். உத்திரட்டாதி வருமானம் கூடும். ரேவதி அந்யோன்யம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.